ஒருவர் தனது வாழ்க்கையில் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும்போது மற்றவர்கள் அவரை எதிர்மறையான எண்ணத்துடன் அல்லது பொறாமையுடன் பார்க்கும் அவர்களது பார்வையின் மூலம் ஏற்படும் பாதிப்பே கண்திருஷ்டி என்று நம்பப்படுகிறது. இது ஒருவரின் முன்னேற்றத்தை தடுக்கும் அல்லது பாதிக்கும் என்று நம்பப்படுகிறது. ஒருவருக்கு கண் திருஷ்டி இருப்பதை கண்டுபிடிப்பது எப்படி, அதை எப்படி போக்குவது என்பதை பார்ப்போம். திருஷ்டிப்பட்டவர் உடலில் அசதி உண்டாகும். எந்த வேளையிலும் மனம் லயிக்காது. ஏதாவது புது உடை அணிந்தால் அது கிழியலாம் அல்லது அது கரைப்படலாம். வீட்டில் தொடர்ந்து ஏதாவது பிரச்சனைகள், தடைகள், சோகம், பிரிவு, நஷ்டம், கைப்பொருள் இழப்பு என வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். கணவன் மனைவி இடையே காரணமில்லாத பிரச்சனைகள், சந்தேகங்கள், உறவினர்களுடன் பகை, சுப நிகழ்ச்சிகளில் தடை, ஒருவர் மாற்றி ஒருவருக்கு மருத்துவச் செலவுகள் ஏற்படுதல், சாப்பிட பிடிக்காமல் போவது, எல்லோரிடமும் எரிந்து விழுவது, கெட்ட கனவுகள், தூக்கமின்மை, எதிர்மறை எண்ணங்கள் தோன்றுவது போன்றவை உண்டாகும். தூக்கம் அதிகமாகலாம், அதிக மறதி உண்டாகி வேலை கெடலாம், சாப்பாடு பிடிக்காமல் போகலாம், அடிக்கடி உடல் நலக்குறைவு ஏற்படும், நடக்கவிருந்த முக்கியமான விஷயங்கள் எல்லாம் சரிவர நடக்காமல் கை நழுவி போகும். பொதுவாக கண் திருஷ்டி நீங்க நமது பாரம்பரிய முறைப்படி கற்பூரத்தை ஏற்றி வீடு முழுவதும் நறுமணப் புகையை பரப்புதல், எலுமிச்சை மற்றும் மஞ்சள் தடவிய பூசணிக்காயை வாசலில் கட்டி தொங்க விடுதல், குங்குமம் மற்றும் மஞ்சள் பொட்டு வைத்தல், சுப நிகழ்ச்சிகளுக்குப் பிறகு ஆரத்தி எடுத்தல், மேலும் வீட்டில் முட்கள் உள்ள ரோஜா போன்ற செடிகளை வளர்ப்பது போன்ற வழிகளை பயன்படுத்தலாம். அதே சமயம் கண் திருஷ்டி நீங்குவதற்கு கீழ்க்கண்ட சில பரிகாரங்களை உடனே செய்வது தடைகளை நீக்கி முன்னேற உதவும். மாலை நேரங்களில் வீட்டில் கற்பூரத்தை ஏற்றி அதன் புகையை வீடு முழுவதும் பரப்புவது எதிர்மறை சக்திகளை வெளியேற்றி வீட்டை சுத்தப்படுத்தும். வீடுகளின் வாசலில் மை தடவிய எலுமிச்சை மற்றும் மஞ்சள் தடவிய பூசணிக்காயை கட்டி தொங்கவிடலாம். இது தீய பார்வைகளை திசை திருப்பும். வீட்டு தலைவாசலின் நிலைப்படியில் மஞ்சள் பொட்டு வைப்பது நேர்மறை சக்திகளை ஊக்குவிக்கிறது. வீட்டில் உள்ளவர்களுக்கு சுற்றி போட்டு திருஷ்டி கழிப்பது நல்ல பலனை தரும். திருஷ்டிப்பட்டவர் வாரத்திற்கு ஒரு முறை கல் உப்பை நீரில் கலந்து குளித்து வரலாம். குறிப்பாக அவரவர் பிறந்த கிழமைகள் அல்லது செவ்வாய் கிழமைகளில் இப்படி குளிக்கலாம். திருஷ்டி கழிக்க அந்தி சாயும் நேரம் உகந்தது. திருஷ்டி கழிப்பவர் திருஷ்டி சுற்றி கொள்பவரை விட வயதில் மூத்தவராக இருந்தல் அவசியம். திருஷ்டி கழிக்கும் நாட்கள் செவ்வாய் அல்லது ஞாயிறு மாலை பொழுதாக இருக்க வேண்டும். கிழக்கு திசையை நோக்கி நிற்க வேண்டும். அத்தனை பேருக்கும் ஒரே நபர்தான் திருஷ்டி கழிக்க வேண்டும். பொதுவாக பூக்களுக்கு திருஷ்டியை கிரகத்துக் கொள்ளும் ஆற்றல் உள்ளது. அதனால் வாசலில் அல்லது வீட்டிற்கு வருகிறவர்களின் கண்படும்படியான இடத்தில் பெரிய பாத்திரத்தில் பூக்களை மிதக்க வைக்கலாம்.
வீட்டுக்குள் வருகிறவர்களின் பார்வையை திசை திருப்பும் பொருட்டு மீன் தொட்டியை சரியான திசையை அறிந்து அங்கே வைக்கலாம். கண் திருஷ்டி நீக்கும் பொருட்களில் மிக முக்கியமானது ஆகாய கருடன் கிழங்கு. இது நாட்டு மருந்து கடைகளிலும் சந்தைகளிலும் கிடைக்கும். இதன் அளவை பொறுத்து விலை மாறுபடும். இதை வாங்கி கிழங்கை சுற்றி வளர்ந்திருக்கும் வேர்களை நீக்காமல் தண்ணீரில் கழுவி முழுவதும் மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து வீட்டிற்கு வெளியே வாசலில் கட்டினால் கண் திருஷ்டி நீங்கிவிடும். இதை வீட்டிற்கு உள்ளே கண்டிப்பாக கட்டக்கூடாது. குடும்பத்தில் இருக்கும் அனைவரின் தோஷம் நீங்க தெருமண் கொஞ்சம் எடுத்து கடுகு, உப்பு, 3 மிளகாய் எல்லாம் சேர்த்து கிழக்கு பார்த்து அமர்ந்து 3 முறை எல்லோரையும் சுற்றி எரியும் விறகு அடுப்பில் போட்டுவிட வேண்டும். இது கண் திருஷ்டியை போக்கும். இதை செவ்வாய் அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் செய்ய வேண்டும். நம் வீட்டிற்கு வருபவர்கள் நம்முடைய வீட்டை பார்த்தோ அல்லது நம் வளர்ச்சியை பார்த்து தொடர்ந்து ஆச்சரிய பார்வையை வீசினால் அல்லது பொறாமைப்பட்டால் அவர்களுக்கு குடிக்க தண்ணீர் கொடுங்கள். இப்படி செய்வதால் அவர்களின் மனநிலை எதுவாக இருந்தாலும் சரி, அவர்களின் எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதன் தாக்கம் அந்த இல்லத்தை பாதிக்காது. கை குழந்தைகளுக்கு கண் திருஷ்டிப்பட்டால் சரியாக உணவு சாப்பிட மாட்டார்கள். அவர்களுக்கு ஒரு கைப்பிடி உப்பை எடுத்து தாய் மடியில் குழந்தையை வைத்து இடமிருந்து வலமாக 3 முறையும் வலமிருந்து இடமாக 3 முறையும் சுற்றி அப்படியே குழந்தையின் அம்மாவுக்கும் சுற்றி அந்த உப்பை தண்ணியில் கரைத்துவிட்டால் குழந்தை சுறுசுறுப்பாகிவிடும். திருஷ்டி நீக்குவோம், வளமான வாழ்க்கை வாழ்வோம்.